வணக்கம். ஸோ எல்லாருக்கும் அந்த என்னென்னா, நாங்கள் சீரியஸாக இருக்கிற இடத்துல சில காமெடி நடக்கும்ல. ஸோ சில பேர் எல்லாரோட வாழ்க்கையிலும் இருக்கிறாங்க அப்படியே ஆட்கள். என்ன ரெண்டு ரெண்டு பேர் வந்து க்ளோஸ் ஆகி கொண்டு போவாங்க. ஏய் நான் தான் எல்லாம், என்னை விட ஆள் இல்லை அப்படி இப்படின்ட்டு. ஸோ அப்படி நான் ஒரு இடத்துல பேசிகிட்டு இருந்தேன். சீரியஸாக ஒரு மேட்டர் ஏதோ பேசிகிட்டு இருக்கும்போது எல்லாம் ஒரு சீரியஸாக பார்த்துட்டு இருந்தேன். அப்போ சொன்னார், நீங்களும் நினைக்கிற மாதிரி நான் சாஃப்டான ஆள் கிடையாது, கொஞ்சம் தெர்றான ஆள். சொன்னதுக்கும் அவர் சொல்கிற தொனிக்கும் ஆளுக்கும் சம்பந்தமே இல்லை. ஸோ எப்படின்னா தன்னை ஒரு பெரிய ஆளாக காட்டிக்கொள்ளணுன்றது தான் அவரோட எய்ம். பட் ஒருத்தரை பார்த்தா எங்களுக்கு தெரியாதா இவரால் என்ன பண்ண முடியும்? ஸோ நாங்கள் ஜட்ஜ் பண்ணலாம் தானே, பட் செய்யலாம் மேபி. அது அவருக்கு மட்டும்தான் அந்த கெப்பாசிட்டி இருக்கிறது இல்லாத அவருக்கு மட்டும் தெரியும். சில பேர் செய்ய மாட்டாங்க, ஆனால் செய்கிற மாதிரி ஒரு போர்ட்ரே பண்ணி கொள்ளுவாங்க. ஸோ அவங்கள பார்த்து சில பேர் நாங்கள் நம்பிடுவோம், டேய் இவங்க எல்லாம் பண்ணிடுவான்ட்டு. ஆனால் சில பேர் சைலண்ட்டாக இருப்பாங்க, பட் செஞ்சு முடிச்சிருவாங்க. அட இவனா இது பண்ணுனான்ற ஒரு கேள்வி நமக்குள்ளே வரும். அதே மாதிரி இவர் பட் பர்சனலாக சொல்ல போனால் எனக்கு தெரியும் அவரால் முடியாதுண்டு. ஸோ அவர் சொன்னார் டப்புண்டு, நான் கொஞ்சம் மோசமான ஆள், இப்படி இருக்க மாட்டேன்னு. அப்போ நான் யோசித்தேன், டேய் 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 என்னென்ன அந்த வடிவேலோட ஜோக் தான் ஞாபகம் வருது. என்னென்ன ஃபீலாக பண்ணுறீங்களா என்ன சம்திங், அதை விடுங்க, அதை வடிவேல் சொல்லிட்டு போகட்டும். ஸோ அப்படி நாங்கள் நம்பணும் வேண்ட மாதிரி நாங்களும் சீரியஸாக எஸ் இப்படி தலையாட்டிட்டு இஞ்சால வந்து மாறி மாறி சொல்லி நமக்குள்ளே கதைச்சி சிரிக்கிறோம். ஸோ அதை மாதிரி சில இந்த காமெடி பீஸுகள் இருக்கத்தான் செய்யுது எல்லாரோட லைஃப்லையும். பார்க்கலாம் எத்தனை காமெடி பீஸை இன்னும் மிச்சம் இல்லை வாழ்க்கையில் பார்க்க போகிறோன்ட்டு. நீங்களாலும் பார்த்துருப்பீங்கல்ல. ஜஸ்ட் அவரோட புகழ்ச்சி அவருக்கு முன்னால் கையை தட்டி சிரித்து விட்டார், ரைட். அவர் பெரிய ஆள்டா, அவர் நம்பிட்டு போகட்டும். நம்மளால் 4 பேர் சந்தோஷமாக இருக்கட்டும், நமக்கு என்ன, இதுதாங்க வாழ்க்கை. ஓகே, பை, சியா.